மனசெல்லாம் மில்ல மில்ல மாறியே உன் பேரை சொல்ல அகமே அகமே அருள் நிறையுதமா பூ பூக்கும் நந்தவனம் போலந்தென் மனந்தினம் அருளால் அருளால் அருளாலம்மா உன்னருளால் கைத்தாளம் போடுவோம் மகிழ்ந்து கூடுவோம் எக்காளம் மோதுவோம் உகழ்ந்து பாடுவோம் ஜபமாலை சூட்டி மங்களங்கள் கூறுவோம் மனசெல்லாம் மெல்ல மெல்ல மறியேவும் பேரை சொல்ல அகமே அருள் நிறையுதமாக வாழும் சியோ நகரமே யாவே தங்கிய சீனாய் சிகரமே இறைவன் வாழும் சியோ நகரமே யாவே தங்கிய சீனாய் சிகரமே அழிந்திட மனசெல்லாம் மெல்ல மெல்ல அேவும் சொல்ல அகமே அகமே அருள் நிறையுதமா பூ பூக்கும் அந்தவனம் போல இந்த மனந்தினம் அருளால் அருளாலம் உன் அருளா இறைவன் உம்மை விரும்பியதாலே உரிவிடமாக உமை தேர்ந்தாரே இறைவன் உம்மை, விரும்பியதாலே உறைவிடமாக உமை தேர்ந்தாரே ஆண்டவர் உம்மிலே, வாழ்கிறார் என்றுமே அனுதினம் தீமைகள் அழியுமே மண்ணி மக மகிழ்வோம் நன்றி சொல்லி போற்றுவோம் மனசெல்லாம் மெல்ல மெல்ல சொல்ல அகமே அகமே அருள் நிறையுதமா பூ பூக்கும் நந்தவனம் போல் இந்த மனந்தினம் அருளால் அருளால் அம்மா உன் அருளால் கைத்தாழம் போடுவோம் மகிழ்ந்து கூடுவோம் எக் பாடுவோம் ஜபமாலை சூட்டி கூறுவோம் மனசெல்லாம் மெல்ல மெல்ல மறியேவும் பேரை சொல்ல அகமே அகமே அருள் நிறையுதமா பூ பூக்கும் நந்த வனம் போலந்த